வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தசாரதி கோவில் பற்றி. சென்னையில் உள்ள வைணவ தலங்களில் சுமார் அஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றின பழமையான கோவில் பார்த்தசாரதி கோவில் தாங்க. ல லட்சக்கணக்கான திவ்ய தேசங்களில் ஆழ்வார்கள் வந்து மங்க மங்களாசாசனம் செஞ்ச நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானது நம்ம பார்த்தசாரதி தலந்தாங்க. இது வந்து வேத வியாசரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இத்தலத்தில் பெருமாளை சுற்றி உள்ள ஆலயத்தை வந்து திருப்பணி செஞ்சது பல்லவ மன்னன் வந்து மன்னன் முதலாம் நரசிம்மவர்மன். எட்டாம் நூற்றாண்டில் இதை வந்து புனரமைச்சாருங்க. இத்தலத்தோட வரலாறு பார்த்தீங்கன்னா, சுமதி மன்னன் என்பவர் வந்து திருப்பதி ஏழுமலையானோட தீவிர பக்தருங்க. இவருக்கு ஒரு தடவை மகாபாரத போரின் போது கிருஷ்ணர் எடுத்த வடிவத்தை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தாருங்க. அதனால் மகாபாரத போர் நடத்தும் போது பாண்டவர்களுக்கு ஆதரவாக இருந்த கிருஷ்ணரை களம் இறங்கினார் இல்லையா? போரில் கிருஷ்ணர் எந்த ஆயுதமும் ஏந்தக்கூடாதுன்னு கௌரவர்கள் கேட்டுக்கிட்டாங்க இல்லையா? தேரோட்டியாக அர்ஜுனனுக்கு இருந்தார் இல்லையா? அதாங்க நம்ம பார்த்தசாரதி வந்து கிருஷ்ணனுக்கு வந்து தேரோட்டியாக இருந்தார். பார்த்தன்னா அர்ஜுனன், அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்ததுனால இவரை வந்து பார்த்தசாரதி சொல்கிறாங்க. இவரை வந்து சாமி வெங்கடகிருஷ்ணனா நம்ம சேவிக்கிறோங்க. இந்த பெருமாள் வந்து இமயமலையில் வியாசரிடம் இருந்து ஆத்ரேய மாமுனிவர் பிரதிஷ்டை செஞ்சதாக அறியப்படுதுங்க. உற்சவராக இருக்கிற பார்த்தசாரதி சாமி திருமுகம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மகாபாரத யுத்தத்தில் பீஷ்மரோட அம்புகள் பட்டு வடுகள் வடுக்களாக இருக்குங்க. கோபுரங்களும் மண்டபங்களும் நுட்பமான சிற்பக்கலையை வெளிப்படுத்துதுங்க. கருவறையில் இருக்கிற ஸ்ரீ பார்த்தசாரதி சாமி வந்து வெங்கடகிருஷ்ணனாகவும், தாயார் ருக்மிணி தாயார், அண்ணன் பலராமன், தம்பி தாயாகி புத்திரன் வந்து பிரத்யுமன், பேரன் அனிருத்ரன் என்ன குடும்ப சம்மதமாக நமக்கு காட்சி அளிக்கிறாருங்க. பலராமர் வந்து வரத முத்திரையை காட்டி கலப்பையை ஏந்திருக்காருங்க. தம்பி ஸ்தான்யாக்கி அவருக்கே வந்து கத்தியும் ஏந்திருக்காருங்க. பிள்ளைகளும் பேரனும் உலகை ஏனும் தோமரங்கள் ஏந்தி பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாருங்க. கிருஷ்ணர் வந்து தம் மூன்று தலைமுறையோ வீட்டிற்கும் ஒரே தலம் இதுதாங்க. அதுபோல் கிருஷ்ணர் உலகில் வேற எங்கும் இல்லாதபடி முறுக்கு மீசையுடன் காணப்படுற தலமும் இதாங்க. ஒம்பது அடி உயரத்தில் திருமுகத்தை புன்னகையோட நம்ம பார்க்கலாங்க. பகல் பத்து க வந்து கடைசி அஞ்சு நாள் வந்து பார்த்தசாரதி மீசையோடு இருப்பார் இல்லையா, அன்னைக்கு மீசை இல்லாமல் நீங்கள் தரிசிக்கலாங்க. மகாபாரத போரில் நடந்தபோது அவருக்கு ஏற்பட்ட வடுக்கல்னால இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இவருக்கு செய்கிற பிரசாதத்தில் பார்த்தீங்கன்னா புளி சாதத்தில் வந்து மிளகா சேர்க்கறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக மிளகு தாங்க சேர்க்குறாங்க. இங்கே இருக்க பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து ஆயர் குலத்தில் பிறந்ததை பிரதிபலிப்பதாக காட்சியளிக்கிறாருங்க. மூலவர் வந்து மற்ற தலங்களில் உள்ளது போல் சக்கரா சக்கராயுதம் ஏந்தது இல்லைங்க. இடையில் வந்து வாள் தாங்கி திருக்கையில் பாஞ்சாட்சணியம்ன்ற சங்கை ஏந்திருக்காருங்க. இந்த கிருஷ்ணர் வந்து நம்ம மீசை இல்லாமல் மீசையோடு இருக்கிற ஒரே தலம் இதுதாங்க. மூலவர் சன்னதியில் வந்து வெங்கடகிருஷ்ணன் போலவும், இரண்டாவது சன்னதியில் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதராகவும் நம்ம பார்க்கலாங்க. தாயார் வேதவல்லி தாயார் இங்கே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாங்க. குழந்தை வடிவமாக மரத்தடியில் வந்து முனிவர் பிருகு முனிவர் வந்து எடுத்து வளர்த்ததுனால திருமால் இளவரசன் வேடத்தில் வந்து தாயார் வேதவல்லியை திருமணம் செஞ்சு இத்தலத்தில் தங்கி விட்டதாக ஒரு புராணங்கள் வரலாறுங்க. இந்த பார்த்தசாரதி தலத்தை பற்றி உங்களுக்கு.